குரு வாழ்க, குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நாம் பார்த்துருக்கிறது எல்லாமே இந்த ஐம்பொன்னில் செஞ்ச சில நகைகள் தான். அதாவது மோதிரம், வளையல், காப்பு, செயின், இந்த மாதிரி நிறைய நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில ரத்தினங்களும் வச்சு கொடுத்துட்ருக்குறோம். அதிர்ஷ்ட ரத்தினங்கள் வந்து ஜாதகத்தின் அடிப்படையில், ராசியின் அடிப்படையில் அல்ல. ஏன்னா ராசியின் அடிப்படையில் வந்து ரத்தினங்கள் அணியிறது அப்படிங்கிறது பெரும்பாலும் தவறாகத்தான் வரும், சரிங்களா? ஏன்னா காலகாலமாக அதுதான் பார்க்குறாங்க. ஈஸியாக போயிடுறது. என்ன ராசி என்ன கல், அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. ஆனால் எந்த ராசி அதிபதி லக்னாதிபதிக்கு நட்பாக இருக்குதா அப்படிங்கிறத அவங்க பார்க்கறது இல்லை. நட்பு கிரகமாக திரிகோண அதிபதியாக வர்றாங்களா அப்படிங்கிறத பார்க்குறதே இல்லை பெரும்பாலும். அது வந்து தவறுங்க. அதனால் லக்கணத்தின் அடிப்படையில் தான் நாம் வந்து ரத்தினங்கள் எப்பவுமே சூஸ் பண்ணணும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒருத்தர் கும்பராசின்னு வச்சுக்கோங்களேன், கும்பராசி, ஆனால் அவங்க லக்னம் வந்து கடக லக்னம் அப்படின்னா கும்பராசியின் அதிபதி வந்து சனி, கடக லக்னத்தின் அதிபதி வந்து சந்திரன். சந்திரனா ஒளி கிரகம், வெளிச்சமாக இருக்கக்கூடிய ஒளி கிரகம். சனி அப்படின்னா இருட்டுக்கான கிரகம். இப்போ நீங்கள் எதுக்கு எது வந்து யூஸ் பண்ணுவீங்க? அப்போ ஏற்கனவே லக்னாதிபதி 8ஆம் இடத்துல போய் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படிங்கும்போது நாமளும் சேர்ந்து அதே மாதிரி சனி பகவானுக்குரிய அந்த கும்பராசிக்குரிய ரத்தினங்களை அணிஞ்சோம் அப்படின்னா அது நன்மையை தருமா தீமையை தருமா? தீமையே தரும். அது வந்து உங்களுக்கு 8ஆம் அதிபதி, அது நிறைய இருக்குது. ஜோதிடம் பற்றி பேசுனா நிறையா வந்து பேசுகிற மாதிரி வரும். ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில ஐம்பொன்னில் சில ஆர்டர் வந்திருக்கு. அந்த ஆர்டரை வந்து டெலிவரி பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட காமிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து கஜலட்சுமி மோதிரங்க. ரெண்டு பக்கமும் யானை இருக்கக்கூடிய கஜலட்சுமி, சரிங்களா? இந்த பக்கம் ரெண்டு பக்கம் துதிக்கையோட யானை இருக்கும், சரிங்களா? கஜலட்சுமி இந்த மோதிரம் ஜென்ஸ் லேடிஸ் எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலராக யூஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா தங்க மாதிரியாக இருக்கும், கருத்து போகாது. நீங்கள் எப்பவுமே ஐம்பொன் பொறுத்த வரைக்கும் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு 20 நாள் 30 நாள் ஒரு மாதம் கழட்டி வச்சோம்னா அது ஃபேடாகும். மறுபடியும் எடுத்து போட்டிங்கன்னா தண்ணியில் புழங்க புழங்க பழி சேரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சிவலிங்கம் இருக்கிற மாதிரியான ஒரு மோதிரம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து டெலிவரி ஆக போகுது. மூணாவது வந்து நாகர் இருக்கிற மாதிரி ஒரு மோதிரம். இது மாதிரி இந்த ராகு கேது தோஷ நிவர்த்திக்கான மோதிரம் இது. இது எப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஜாதகத்தை பார்த்து தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். பெரும்பாலும் அவங்களுக்கு வந்து 7ல் செவ்வாய் இருக்குது. 7ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சந்திரனோட சேர்ந்துருக்குது. சந்திரன் ராகு சேர்க்கை இருக்குது அப்படின்னாக்கா இந்த ராகு கிரகத்துக்குரிய சர்ப்பம் மோதிரத்தை வந்து சந்திரனா தண்ணி இல்லைங்களா, தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடணும். ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சு அதுக்கு சில வழிபாடுகள் எப்படி செய்யணுங்க சொல்லுவோம். அந்த வழிபாடுகள் செய்யும்போது ராகுனுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகும். சந்திரன் ராகு சேர்க்கை இருந்தால் ராகுனுடைய உருவமாக இருக்கக்கூடிய நாகரை ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணிக்குள்ளே போடணும். தண்ணிங்கிறது சந்திரன். ராகுனுடைய வடிவம், பாம்பு வடிவம் வந்து பார்த்திங்கன்னா ராகு, சந்திரன் ராகு இணைவு. அதுக்கு சில வழிபாடுகள் செய்யும் பொழுது அந்த சந்திரன் ராகுனுடைய தோஷங்கள் நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறது தான் இதனுடைய தாத்பரியமாக இருக்குது. அதுக்கு வந்து இந்த நாகர் வந்து ஆர்டரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாகர் இருக்கிற மாதிரி ஒரு காப்புங்க, கை காப்பு. இதுக்கு புஜக்காவும் பயன்படுத்திக்கலாம், கைக்கு வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? அவங்க எதுக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னு தெரியல, பட் இது வந்து கொஞ்சம் சின்ன அளவு தான், கைக்கு போடுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து இந்த ஒரு நாகர் இருக்க மாதிரி ஒரு காப்பு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கால பைரவர். பைரவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கால பைரவர் அப்படிங்கிறது இது பியூர்லி ஐமோனில் வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இந்த காப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மோதிரங்கள்லாம் கருக்கிறது இல்லை, மோதிரம் வளையல்கள்லாம் நிறையாவே இருக்குது. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நண்பர்களே. Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. இதுதான் எங்களுடைய அட்ரஸ். பார்த்திங்கன்னா எங்களுடைய ஃபோன் நம்பர் 9965695555, 9087511142 அப்படிங்கிறது Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய விலாசம். முனிசிபல் காலனியோட SRM sweets அருகில், ஈரோடு. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த எப்பவுமே வந்து லக்கணத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் ரத்தினங்கள் செய்து கொடுக்கறது உண்டு. சரிங்களா? லக்கணத்துக்கு யோகம் தரக்கூடிய ரத்தினங்களே அதிர்ஷ்டம் வெற்றியை தரவல்லது, ராசியின் அடிப்படையில் அல்ல என்பதை தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நன்றி நண்பர்களே. வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன்.